ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு மெய்ஞான தேடல். நான் யார்? மூலத்தை அறிந்தால் முக்தி. விளக்கத் தெளிவு. நான் என்ற ஒற்றை வார்த்தையானது தனி ஒருவரின் தனித்துவத்தை வெளிக்காட்டும் விதமாக அமையப்பெற்றவைதான். இந்த நான் என்பது தனிமனித ஆணவம், அதிகாரம், ஆதிக்கத்தின் தன்மையினை வெளிக்காட்டுவதோடு மட்டுமல்லாமல் சமுதாயத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக பயன்படுத்தப்படுபவைதான். அதனால்தான் இதன் தொடர்ச்சியாக எனது, என்னுடைய என்ற சுயநலப்பற்றுக்களும் அது சார்ந்த தேவைகளும் ஒட்டிக்கொண்டே அவனது வாழ்வியலும் அமைந்துவிடுகிறது. இதனாலேயே ஒரு சராசரி மனிதனின் வாழ்வியலானது தேவைகளுக்கான பெரிய எதிர்பார்ப்புகளுடன் அமைந்திருப்பதால் அவன் செயல்பாடுகள் எப்போதும் உணர்ச்சி வயப்பட்ட நிலைகள் மேலோங்கி அறிவுக்கான செயல்பாடுகள் குறைந்தே காணப்படும். இதனால் அவனது வித்துக்கள் மூலம் தோற்றம் பெறும் அவனது சந்ததியரின் இயல்பு குணமும் உணர்ச்சி நிலைகள் மேலோங்கிய நிலைகளிலே அமைந்துவிடும். இந்த சராசரி மனித வாழ்வியலில் இருக்கும் மனிதனானவன் தன்னை பற்றியும் தன் வாழ்வியல் பற்றியும் அறிவு நிலையோடு சிந்திக்கும் போதுதான் தனது தவறுகளை உணர்ந்து தனது வாழ்வியலை மாற்றி அமைத்து கொள்ளவும் முற்படுகிறான். அப்படி உணர்ந்ததின் மூலம் ஏற்படும் மாற்றம்தான் யோக வாழ்வியலாகவும் அமைகிறது. யோக வாழ்வியல் என்பது இரண்டு பிரிவுகளாக அமைகிறது. ஒன்று பயிற்சி முறை, மற்றொன்று அறிவு சார்ந்து மனம் சார்ந்து தேடுதல். யோக வாழ்வியலின் உயர்வாக கருதப்படுவது அறிவு சார்ந்து தன்னை அறிதல் என்னும் சுய தெளிவினை தேடி தெளிவினை பெறுதல் தான். இதனை நான் யார் என்பதனை அறிதல், ஆத்ம ஞானம் பெறுதல் அல்லது தன் பிறப்பின் நோக்கத்தினை அறிதல் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அறிதல் என்றாலே ஆராய்தல், ஆராய்ந்து தெளிதல், சுய தெளிவு, அறிவின் தெளிவு என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த அறிவின் தேடுதலுக்கு வித்தாக அமைவது ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வியும் அதற்காக அமையும் பதிலும் தான். ஆக யோக வாழ்வியல் என்பது பயிற்சிகளுடன் கூடிய அறிவின் தெளிவும் சேர்ந்ததுதான். இந்த இரண்டும் ஒரு சேர அமையும் போதுதான் நமது எண்ணம், சொல், செயல் என்ற மூன்றும் ஒரு நேர்கோட்டில் அமையும். தேடுதல் ஒன்றுதான் தேவைகளை பூர்த்தி செய்யும். தேடுதல் இல்லாமல் எதுவும் நிறைவு பெறுவதில்லை. அது மனிதனானாலும் சரி, மற்ற உயிர்களானாலும் சரி. மண்ணில் ஒரு விதையானது புதைந்து போனாலும் அங்கேயே அதன் சகாப்தம் முடிந்து போவதில்லை. அங்கிருந்தே அதன் தேடுதலின் தொடக்கமானது ஆரம்பித்து விடுகிறது. ஒருபுறம் தன்னை இனங்காட்டிக் கொள்ள மேல் நோக்கியும், மறுபுறம் தனது உணவு தேவைக்காக கீழ் நோக்கியும் படர ஆரம்பிக்கிறது. ஆக ஒரு சிறிய உயிரின் தேடுதல் கூட தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவே அமைகிறது.
ஆனால் மனிதனானவன் தன் வாழ்நாள் முழுவதும் மற்றவரை சார்ந்தே வாழ்ந்தும் மடிந்தும் போகிறான். அப்படி இருப்பினும் நான் என்ற தனித்துவத்தையும் அதிகாரத்தையும் ஆணவத்தையும் தனக்குண்டானதாகவே சேர்த்து வைத்துக் கொள்கிறான். இந்த ஆணவத்தன்மையினால்தான் மற்றவர்களை சார்ந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதனையும் நம்ப மறுக்கிறான். குழந்தையாக தாய் தந்தையரை சார்ந்தும், வளர்ந்த பிறகு பெண் கணவனை சார்ந்தும் ஆண் மனைவியை சார்ந்தும், வயது கடந்த பிறகு பிள்ளைகளை சார்ந்தும் அவனது வாழ்வியலானது முடிந்து வருகிறது. ஆக இந்த நான் என்னும் சுயநல பற்றுக்கள் தான் தனித்தன்மையான அறிவு நிலையோடு அவனை சிந்திக்க விடுவதில்லை. அதாவது தான் யார் என்பதும் தன் பிறப்பின் நோக்கம் என்ன என்பதும் அதற்கான தேடுதலும் எப்போதும் இல்லாமல் இருப்பதுதான். இதே நிலையில்தான் புரிதல் இல்லாத யோக வாழ்வியலும் அமைந்து விடுகிறது. தனக்கான எந்த தேடுதலும் இல்லாமல் தன்னை வழிநடத்தி செல்ல குரு வேண்டும், அவரே எனக்கானதை எல்லாம் அருளச் செய்வார், குரு இல்லாத யோகம் பாழ் என்ற தவறான புரிதலோடு யோக வாழ்வியலில் பயணிக்க ஆரம்பித்தோமானால் நமது பயணமானது என்றும் முற்று பெறாமலே போய்விடும். ஒரு சிறிய விதையானது பாறை இடுக்குகளில் சிக்கிக்கொண்டாலும் அது அங்கேயே தன்னை இனங்காட்டிக்கொள்ள போராடி முயற்சித்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆறாம் அறிவு நிலை கொண்ட நாம் நம் பிரத்யேக அறிவை பயன்படுத்தாமல் நம்மை உயர்த்தி கொள்ள மற்றவரின் அறிவை எதிர்பார்த்துத்தான் காத்து கொண்டிருக்கிறோம். உனக்கானது உனக்குள்ளே என்ற சித்தர்களின் சொல்லாடலும் இதனை உணர்த்துவதுதான். இதன் மறைப்பொருள் சூட்சமும் யாதெனில், நமக்கான அனைத்தையும் நமக்கு விளங்கச் செய்வது நம்முள் இருக்கும் அறிவின் தெளிவு என்பதுதான். ஆக நமக்கான அனைத்தையும் அருளச் செய்யும் குரு யார் என்றால் நம்முள் இருக்கும் ஆழ்மன பேராற்றல்தான். இந்த ஆழ்மன பேராற்றலுக்கு எதிர்வினையாற்றக்கூடியதுதான் சுயநல பற்று கொண்ட நான் என்னும் ஆணவ நிலையாகும். அதனால்தான் நான் என்னும் ஆணவ நிலையில் இருக்கும் மனிதனானவன் அறிவு நிலையில் மேலோங்கி இருப்பதில்லை. அத்துடன் தான் அறிவில் மேலோங்கியவன் என்ற சிந்தனையும் அவனுக்கு இருப்பதில்லை. இருப்பினும் இந்த நிலைப்பாடானது அனைத்து மனிதருக்கும் ஒன்றாகவும் அமையப்பெறுவதில்லை. மனிதன் என்ற தோற்றத்தில் பிறந்த அனைவரும் சமமே. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற சொல்லாடலும் இதனை உணர்த்துவதுதான். அதாவது மற்ற உயிர்களைப் போன்று மனிதனும் ஓர் உயிரினம்தான். மற்ற உயிர்களின் தோற்றத்திற்கு மூலம் எதுவாக அமைகிறதோ மனிதனின் தோற்றத்திற்கு மூலமும் அதுவே. அதாவது உயிர்களுக்கானது ஜீவ அணுவாகும், படைப்பின் மூலத்திற்கானது பரம அணுவாகும். மொத்தத்தில் அனைத்தும் ஓர் அணுவே. ஓர் அணுவே விரிவடைந்து விரிவடைந்து பலவாகி நமக்கு காட்சி அளிக்கிறது. இனத்தில் மனிதன் என்ற ஒரே நிலையில் இருந்தாலும் அனைவரும் ஒன்று போலவே இல்லாமல் ஒருவருக்கொருவர் அனைத்திலும் மாறுபட்டவராகவே இருப்பதற்கு காரணமாக இருப்பது படைப்பிற்கு மூலமாக இருக்கும் வித்து என்ற ஒன்றுதான்.
இப்படி மனிதனின் பரு உடலுக்கு வித்தாக அமையும் வித்துதான் அவனது நான் என்னும் ஆணவ மாயையையும் தோற்றுவிக்கிறது. அதனால்தான் பிறப்பிற்கு மூலமான பரம்பொருளின் பிரதியாக இருக்கும் ஆன்மா என்ற ஆழ்மன பேராற்றலானது நிர்மலனான ஞான பேராற்றலாய் இருந்தும் ஸ்தூல உடலை பற்றியவுடன் மாயையில் சிக்கி தன் சுயத்தினையும் இழக்கிறது. இங்கிருந்துதான் ஆன்மா என்ற பேரியக்கமானது இரண்டான நிலையில் இயக்கம் பெறவும் ஆரம்பிக்கிறது. ஒன்று தன் சுயத்தன்மையினை இழக்காத நிலையில் ஆழ்மன பேராற்றலாய் உள்ளுடல் உயிர் இயக்கத்தை இயக்கும் நிலையிலும், மற்றொன்று புறமனமாக புற உடலை, அதாவது ஐம்புலன்களை இயக்கும் நிலையிலும் அமைந்து இயக்கம் பெற ஆரம்பிக்கிறது. இந்த இயக்கத்தினால்தான் நாம் மனிதன் என்ற உடல் உயிர் இயக்க நிலையில் முழுமை நிலையினும் பெறுகிறோம். புற உடல் இயக்கத்தை நடத்தும் புற மனம்தான் மாயையால் மறைக்கப்பட்ட நிலையில் உணர்ச்சி வயப்பட்டு செயல்படுவதால் அதன் கட்டுப்பாட்டில் இருக்கும் நாமும் நம் சுயத்தினை மறந்த நிலையில், அதாவது அறிவின் பேரியக்க நிலையில் இல்லாமல் உணர்ச்சி நிலையிலேயே வாழவும் ஆரம்பிக்கிறோம். அதனால்தான் மனிதனின் இந்த வாழ்வியலானது அறிவுக்கும் உணர்ச்சி நிலைக்கும் இடைப்பட்ட நிலையில் இருக்கும் விதமாகவும் அமைகிறது. இந்த இடைப்பட்ட நிலையில் இருக்கும் மனிதன் எதை முன்னெடுத்து வாழ ஆரம்பிக்கிறானோ அதன்படியே அவன் வாழ்வியலானதும் அமைகிறது. அதாவது அறிவின் வசமாகி அவனது வாழ்வியலானது அமையுமானால் அறிவின் தெளிவு மேலோங்கிய நிலையில் அவன் வாழ்வியலானதும் அமையும். உணர்ச்சி வசமாகி அவனது வாழ்வியலானது அமையுமானால் அறிவு மழுங்கிய நிலையில் அவனது வாழ்வியலானதும் அமையும். அறிவை முன்னெடுத்து வாழும் நிலையில்தான் ஒரு மனிதனின் தனித்துவமான ஞான நிலையானதும் மேலோங்கும். இந்த ஞான நிலையினை பிரதானமாக வைத்துத்தான் ஒரு மனிதன் தன் பிறப்பின் ரகசியத்தையும் அறிந்து கொள்கிறான். இந்த ஆராய்ச்சியின் விளைவுதான் யோக வாழ்வியலில் பயணிக்கும் பயணமானதும் ஆரம்பிக்கிறது. அறிவின் தெளிவும் யோக வாழ்வியலில் ஏற்படும் அனுபவங்களுமே ஒரு மனிதனை ஞானியாக்கும் சூழலையும் ஏற்படுத்துகிறது. நான் என்ற ஆணவ மாயையும் அதனால் உண்டாகும் எனது என்னுடைய என்ற பற்றுக்களும் தோன்றிதான் அறிவினை மழுங்க செய்கிறது என்பதும், இதனாலேயே மனிதனானவன் தான் யார் என்பதனையும் சிந்திக்க மறுக்கிறான் என்பதும் அவனுக்கு படிப்படியாக விளங்க விளங்க உணர்ச்சி நிலைகளிலிருந்து படிப்படியாக விலகி நிற்கவும் ஆரம்பிக்கிறான். இந்த புரிதல் தான் தன்னை அறிதல் என்னும் அகத்தாய்வுக்குள் ஒரு மனிதனை பிரவேசிக்கவும் வைக்கிறது. ஆக குரு சீடன் என்று யாரும் யாரையும் வழிநடத்தி செல்ல முடியாது. அவரவரின் பாதையும் பயணமும் அவரவரின் அறிவின் தெளிவும் பொறுத்தே அமையும். அப்படியானால் இது போன்ற பதிவுகள் எல்லாம் எதற்காக என்ற கேள்வியும் எழலாம். யோக வாழ்வியலில் ஒருவருக்கு ஏற்படும் புரிதலும் அனுபவங்களும் மற்றவர்களின் யோக வாழ்வியலுக்கு ஒரு தூண்டுதலாக அமைவதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் யோக வாழ்வியலில் ஏற்படும் கால விரயத்தையும் தடுப்பதாகவும் அமையும்.
இந்த புரிதலோடு நான் யார் என்ற தேடுதலுக்குள் வருவோம். நான் யார் என்ற கேள்விக்கு பதிலானது இரண்டு விதமாக அமையலாம். ஒன்று நமது புற வடிவ தோற்றத்திற்கானது, மற்றொன்று அகத்தின் இயக்கத்திற்கானது. புற வாழ்க்கையில் நான் இன்னாரின் பேரன் அல்லது பேத்தி என்றும், மற்றும் இன்னாரின் மகன் மகள் என்றும், அல்லது இன்னாரின் கணவன் அல்லது மனைவி என்றும் புற வடிவ தொடர்பினை கொண்டு அடையாளம் காட்டிக்கொள்ளலாம். ஆனால் அகத்திற்கான அடையாளத்தினை எதை கொண்டு அடையாளம் காட்ட முடியும்? புறத்தோற்றத்தினை புறக்கண் கொண்டு அடையாளம் காட்டுவது போல அகத்தோற்றத்தினை அகக்கண் கொண்டே அடையாளம் காண முடியும். அதாவது அறிவின் தெளிவோடு. இதைத்தான் உள்முக பயணம் என்கிறார்கள் நம் சித்தர் பெருமக்கள். புறத்தே நடக்கும் அனைத்து செயல்பாடுகளுக்கும் நானே காரணம் என்று மார்த்தட்டி கொள்ளும் மனிதனானவன் அகத்தில் நடக்கும் தனது உள் இயக்க உயிர் செயல்பாடுகளுக்கு நான் தான் காரணம் என்று சொல்லிவிட முடியுமா என்ன? இதனை அறிவுபூர்வமாக உணர்ந்து தெளியும் தருவாயில்தான் புறத்தோற்ற நான் என்னும் ஆணவ மாயையானது முற்றிலும் அழியும் நேரமாகவும் அமையும். என் புற உடல் இயக்கத்தில் இயங்கும் புலன்கள் ஐந்தும் நான் என்ற என் புற மன கட்டுப்பாட்டில் இயங்குவதால் அதனை இயக்குவதும் நிறுத்தி வைப்பதும் என்னால் முடியும். ஆனால் என்னுள் என் அக இயக்கமாக இயங்கப்படுவது என்னால் இயக்கப்படுவதும் இல்லை, அத்துடன் இயங்குவதை நிறுத்தி வைக்கும் வல்லமையும் எனக்கில்லை. அப்படி இருக்க நான் நான் என்ற ஆணவ ஆதிக்க நிலையானது மாயையாகத்தானே இருக்க முடியும். என்னுள் எனக்கானதாக இருந்து கொண்டு என்னை ஆட்கொண்டு இயக்கிக் கொண்டிருக்கும் பேராற்றலானது என் கட்டுப்பாட்டில் இல்லை எனும் போதே நான் என்னும் என் புறத்தோற்ற வடிவமானது ஆதி பரம்பொருளின் கையில் நூல் கொண்டு ஆட்டுவிக்கும் பொம்மைத்தான் என்பதை உணர்ந்து நூல் அறுபடும் முன்னதாக அவனடி பற்றி கொண்டு ஜீவன் முக்தியினை பெற வேண்டும் என்பதுதான் அனைத்து மனித பிறப்பின் நோக்கமாகவும் இருக்க வேண்டும்.